இங்கே நம்ம என்ன தைக்க போகிறோம்னாக்கா ஒரு பைப்பிங் ஜாக்கெட்டு தைக்க போகிறோம். பைப்பிங் ஜாக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீட்டாகவும் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும், புரியுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே என்னென்ன தேவை எல்லாமே அனைத்துமே நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு பைப்பிங் ஜாக்கெட்டு நம்ம தைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. நீட்டாகவும் இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நம்ம பைப்பிங் போட்டோம்னா தேய்க்க வேணாம், அந்த அளவுக்கு தையலும் நல்லாவும் இருக்கும், பார்க்கறது பக்காவாக இருக்கும். அது நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து தைக்கிறது வந்து நீட்டாக தான் தைப்போம். நான் எந்த சுருக்கு இருக்கலாமா, அவங்க என்ன அளவுக்குள்ள சுருக்குறாங்களோ அதே மாதிரி ஃபினிஷிங்காகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பட்டியை ரெடி பண்ணிக்கலாம். பட்டி வந்து நமக்கு எந்த அளவுக்கு துணி அதிகமாக உள்ளார கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு சுருண்டு வராமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்டில் சுருண்டு வர கம்ப்ளைண்ட்டே வராது. அதனால் துணி வந்து நான் எப்பவுமே அதிகமாக கொடுக்குவேன். இதுக்குன்னா நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்கு அடிய துணி சேர்த்து வரதுனால சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இதுமாதிரி கொஞ்சம் நீ விட்டு தைச்சா தான் அடியில் வந்து அடியில் லைனிங் வந்து சுருண்டு வராமல் நீட்டாக இருக்கும்.
இதில் சுருண்டுருக்கா லைனிங்கோட லைனை ஃப்ளாட்டாக இருக்கா நீட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பைப்பிங் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கரெக்டாக வெட்டிக்கலாம், அதிகமாக வெட்ட வேண்டாம். நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடாமல் கையில் இதிலே வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து தையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அடிச்சு விட்ருணும். இப்போ நமக்கு ஒரு தையலுக்கு கம்மியாகும். இந்த மாதிரி லைட்டாக கட்டிங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இழுத்து பிடிக்காம ஃப்ரீயாக இருக்கும் கை. அடுத்து கழுத்து ரெடி பண்ணலாம்.
நம்ம ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து அடிக்கிறதுக்கு பதிலாக இதே மாதிரி நம்ம ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் அடித்தாக்கா தையல் போட்டுட்டு மறுபடியும் வந்து டபுள் டபுள் மூணு நாலு தையல் வரும். அது ஒரு பைப்பிங் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு தையலுக்கு மேலே வரும். நம்ம அளவாக வெட்டிட்டு கரெக்டாக வச்சு தைச்சோம்னா பிரச்சனையே இருக்காது. நமக்கு எவ்வளோ வந்து கழுத்தில் வந்து நம்ம அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சைஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம க கழுத்து பைப்பிங் ரெடி பண்ணி அட்டாச் பண்ணும்போது உன்னோட கழுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. ஆரம்பத்துலேயே சைஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம சைஸ் பண்ணிட்டு வண்டியில் நீட்டாக இருக்கும். பெண்டு திரும்பத்துக்காக ஒரு மூணு மூணு சக்கா போட்டுக்கலாம்.
சைஸ் பண்ண உள்ள பாருங்க. நம்ம ஆரம்பத்தில் அடிக்கிறப்ப கட் பண்ணி அடிச்சிருக்கோம். சைஸ் பண்ண வேண்டியது ரெண்டாவது. ம் பைப்பிங் பாருங்க, அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். ரவுண்டாகவும் இருக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த மாதிரி நம்ம அட்டத்தில் வந்து சென்டர் பண்ணால் தான் நம்ம வந்து அப் அண்ட் டவுன் வராமல் சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்கும். பாருங்க, அப் அண்ட் டவுன் வராமல் முண்டா முண்டா கரெக்டாக ஜாயிண்ட் நீட்டாக இருக்கும். அப் அண்ட் டவுனே வராது நம்ம கட்டிங் எப்போவுமே. நம்ம கட்டிங்கில் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்துங்க. கட்டிங் பக்காவாக இருந்தாக்கா ஃபினிஷிங் பார்க்காது, தைக்கிறது வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, நீட்டாக.
கட்டிங் வந்து எந்த அளவுக்கு தெளிவாக கட்டிங்கு கரெக்டாக இருக்கோ நமக்கு தைக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எதுவுமே நம்ம பார்க்க வேண்டிய அப்படியே தைச்சிக்கிட்டே இருக்கலாம். மேலே நம்ம நாட்டுக்கு வெட்டிக்கலாம். ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வெட்டினா தான் துணி நைஸு துணி கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். இருபது இன்ச்சு வெட்டினாலே அடித்து இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இன்ச்சு இருபத்தி நாலு இன்ச்சு வந்துடும். அது இது மாதிரி வெட்டிட்டு அடித்து திருப்பாமல் இதை அப்படியே நம்ம மடிச்சுக்கலாம். அடித்து திருப்பினா நமக்கு எக்ஸ்ட்ரா வேலை வரும். இதை அப்படியே நம்ம மடிச்சுக்கலாம். அடித்து திருப்புற நேரத்தில் நம்ம நாட்டை ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ ஈஸியான மெத்தடை பண்ணி ஈஸியாக இருக்கணும் உங்களுக்கு. ஃபினிஷிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ப்ளவுஸு ஃபினிஷிங் ஆச்சு, பக்கா நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்ட் ஷேப்பு அதே மாதிரி தான் அழகாக வரும். கொண்டு வராமல் அழகாக நீட்டாக வரும். ரவுண்ட் ஷேப் அழகாக இருக்கும் போட்டாங்கனாக்கா.